இலங்கை மக்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி, இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய செய்தி. அது என்ன அப்படின்றத விரிவாக பார்க்குறதுக்கு முதல்ல ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. ரைட், அது என்ன செய்தி அப்படின்னு சொன்னால், இலங்கையிலிருந்து நீங்கள் புலம்பெயர்ந்து ஐரோப்பிய நாடான Spain உக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான குடியுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. ரைட், நீங்கள் இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்கள் அவசர அவசரமாக நீங்கள் Spain உக்கு நீங்கள் கிளம்பி போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு குடியுரிமை வழங்கப்படாது. ரைட், இதுக்கான ரூல்ஸ் என்ன அப்படின்னு சொன்னால், டிசம்பர் 31க்கு முதல் 2025 டிசம்பர் 31க்கு முதல் நீங்கள் அந்த நாட்டில் இருந்திருக்க வேணும். கிட்டத்தட்ட குறைஞ்சது 5 மாத காலம் நீங்கள் Spain இல் நீங்கள் புலம்பெயர்ந்து இருந்திருக்கணும். இதுதான் வந்து குறைந்தபட்சமான ஒரு தகுதி அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. மற்றது, நீங்கள் எந்த விதமான குற்றச் செயல்களையும் ஈடுபட்டிருக்கக்கூடாது. உங்களுக்கு எதிரான முறைப்பாடுகளோ எதுவோ வந்து அங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. இதுதான் வந்து தகுதி. கிட்டத்தட்ட 5 லட்சம் பேருக்கு இந்த குடியுரிமை வந்து வழங்க போகிறாங்க. ஏன் வழங்க போகிறாங்க அப்படின்னு சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய ஏராளமான மக்களுக்கு வயதாகி கொண்டு போகுதாம். வயதாகி கொண்டு போகிறதால இந்த நிர்வாகம் ஏனைய செயற்பாடுகளை கொண்டு நடத்துறதுக்கு மக்கள் தொகை இல்லாமல் போகுதாம். இப்போ அதால் இந்த வேலைகளை எல்லாம் செய்கிறதுக்கு, இவற்றை கொண்டு நடத்துவதற்கு ஒரு பெரிய ஒரு சமூக வர்க்கத்தை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்களாம். அதால தான் இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்த அந்த மக்களுக்கு இந்த குடியுரிமையை வழங்க போகிறாங்க. வழங்குறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கான தொழில் வாய்ப்புகளையும் அவங்களை ஈடுபடுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லி Spain அரசு வந்து அறிவிச்சிருக்குது. இது வந்து எப்போ நடைமுறையில் கொண்டு வரப்படும் அப்படின்னு சொன்னால், 2026 ஏப்ரல் தொடக்கம் ஜூன் மாதத்துக்கு இடையிலான காலப்பகுதியில் இந்த வேலைகளை எல்லாத்தையுமே நாங்கள் செய்வோம். 5 லட்சம் பேருக்கான குடியுரிமையை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. இந்த வீடியோ பார்க்குற யாராவது Spain நாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் குறைந்தது 5 மாத கால Spain இல் இருந்ததுக்கான ஆதாரம் ஒன்றை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. மற்றது வந்து உங்களுக்கு எதிரான குற்றச்செயல்கள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் வருகின்ற ஏப்ரல் தொடக்கம் ஜூன் மாதத்துக்கு இடையிலான அந்த உங்களுக்கான குடியுரிமை வழங்கும் நிகழ்ச்சியில் உங்களுக்கு வந்து குடியுரிமை இலகுவாக கிடைக்கும். ரைட், ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.